நண்பர்களுக்கு வணக்கம். பெருக்கல் முறையில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். நானூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தொம்போது ஐநூற்றி எண்பது. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினாலு ஜீரோ தொண்ணூறு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபத்தாறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ரெண்டு எழுபது. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொன்று நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு ஐநூற்றி நாற்பது. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி பத்து பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தொம்போது ஐம்பது. இதில் கடைசி நம்பர் எட் தொள்ளாயிரத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி பாஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தேழு எட்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு ஜீரோ இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஐம்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று ஐநூற்றி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி பாஞ்சு. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ஜீரோ இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தஞ்சு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு நூற்றி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தாறு அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அதாவது பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு ஐநூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் ஐநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் ஜீரோ எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஏழு நானூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தி மூணு அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு முந்நூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்து. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பன்னெண்டு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. இதில் ரெண்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூறு ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு ஐநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி எண்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. மூணாம் நம்பரும் ஜீரோ, அதாவது ஜீரோ ஐம்பத்தி மூணு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி நண்பா.